நீ ஓவர் செல்லமாக போயிட்டுருக்க. என்ன போடுறா, ஒரு பிரசாதம் கொடுத்துட்டு வந்துடுறேன் இருடா. அவங்க நாய் வச்சிருக்காங்க, வராத, போ போ. வருவான் பார் பின்னாடியே கத்திட்டு. அது ஒரு குட்டி நாய் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பத்தியா பத்தியா வர்றது. குக்கி வரக்கூடாது, வரக்கூடாதுன்னு சொன்ன உன்னை. வீட்டுக்கு போ, வீட்டுக்கு போ. இங்கெல்லாம் வந்து பழகாத, போ வீட்டுக்கு போ. இங்கே இரு, எல்லாம் கொடுத்துட்டு வந்துடுறேன். காம்பவுண்ட் மேலே பத்திரமா இரு, போ. ஆதடா குக்கி இப்போ அப்படியே அவங்க வீட்டுக்கே வந்துட்டான். நட போகலாம் வா. ஃப்ரெண்டாயிரம் நாய்க்குட்டி கூட இங்கே இரு, வரேன். அங்கேருந்தே கத்தாத பார்த்தீங்களா? என்னடா புண்ணு மாதிரி வந்துட்டுருக்கு உனக்கு. ஏய், என் பூனைக்குட்டிலாம் குலைச்சேன்னு வச்சுக்கோ, அப்படியே தூக்கிட்டு போய் இங்கே தான் வந்திருப்போம். குக்கி எங்கே இருக்க? ஆ வா வாடா டேய் வா. அங்கே தான் இருக்கியா? பாத்தியா நாய் கடிக்க வந்தான் தானே உன்னை. வீட்டுக்கு போனால் ஹாப்பி. அவ்வளோ ஒரு பாதுகாப்பா எனக்கு நீ. சரி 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 சரி, வீட்டுக்கு போகலாம் வா. வாங்க, இங்கெல்லாம் வரக்கூடாது வாப்பா. உன்னை குட்டி நாயை வச்சு துரத்த வந்துட்டேன், அப்போ தான் உனக்கெல்லாம் பயம் வரும். வெளியில் போனால் நாய் கடிக்கும்னு தெரியணும், இங்கே வந்தால் நாய் இருக்குன்னு தெரியணும், அதுக்கு தான் துரத்து விட்டேன். வா வா. சொல்கிற பேச்சு கேட்பியா மாட்டியா? ஆ சொல்கிற பேச்சு கேட்குவியா? வருவியா அம்மா வீட்டுக்கா? அந்த வீட்டு பக்கமே நீ வரக்கூடாது, சரியா? எப்படி நாய் துரத்தி வந்துச்சா? குட்டி நாயே நாய் துரத்துச்சுல்ல? இல்லை யாரா தள்ளி வச்சிருக்கிறது? நீ தான் தள்ளி விட்ட? தள்ளி விட்ட தானே? சின்ன குட்டி குட்டி கருப்பு, குட்டி கருப்பு தள்ளுறா தள்ளுறா. அவங்க கூட இந்த ரெண்டு பேரையும் அடாப்ட் பண்ணிட்டு போயிட்டான். அங்கே வந்திருக்க விட்டா? ம் பாப்பா பாப்பா பாப்பா, பூ அடிச்சேன்னு வச்சுக்கோ. அடி. எங்க நீ? ஆ? வா, உன்னை குக்கி கிட்ட கூட்டு போய் மாட்டி விடுறேன். வா வாங்க இங்க வா. ஏய், ஏய், ஏ, பூ கொண்டு வந்து உள்ளான்னு பார்த்தா வளைச்சிட்டாங்களே அவனை. ஏய் ஏய் குக்கி, அடிச்சிடாத. அடிக்க கூடாது. அவன் அவ்வளவுதான், கொஞ்ச நாள் தான் இருப்பான், அப்புறம் கிளம்பிடுவான்.
காட் மஸ்ட் பி கிரேசின்னு ஒரு இங்கிலீஷ் படத்தில் இப்படி தான் ஒரு கீரி போய் காலை பிடிச்சிட்டே ஊரெல்லாம் சுற்றும். அந்த கணக்காக இருக்குது. அது புது இம்சையாக இருக்குது. இன்னும் ஒரு வாரத்துக்குள்ளே இவன் ஓரளவுக்கு ரெடி ஆன அப்புறம் எடுத்துகிட்டு போகிறேன்னு சொல்லியிருக்காங்க. செங்கல் சூளைக்கு அவங்க ஆப்ரேஷன் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. லேடி டாக் தான் இது. ஏற்கனவே இருந்த ஒரு லேடி டாகும் ஜென்ஸும் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இவங்களுக்கு அவனை பிடிக்கல, நல்லா சேர மாட்டேங்கிறாங்க.
குட்டிக்கு போய் பார்த்துட்டு வரலாமா? குக்கி போலாமா? வா போய் பார்த்துட்டு வரலாம். குட்டி பசங்களா இருந்து ஏன் சண்டை போறீங்க? வாங்க ஒவ்வொருத்தரா வா வா வாங்க வா வாங்க. என்ன சண்டை உங்களுக்கு? டேய் டேய் பிரவுனு, டேய் டேய் குண்டு பையிலே பிரவுன் கலர் வாங்க. நான் பாட்டுக்கு கோலம் போட்டுட்டு இருந்தா என்ன குலைக்கிற நீ? ஏய் அவன் காது என்ன கடிக்கிற, பாவமா இருக்கான் அவனு. இது வந்து தூக்கிட்டு வர இரு. ஆளும் காலையும் பாரு. எப்படி உங்களுக்கு வீடு செட் கரெக்டா இருக்கா? செட்டப் நல்லா இருக்கா வீடு குளிருக்கு? வா. அங்கேயே குதிக்கிறவனே வரமாட்டாங்களானே. ஐயோ ஐயோ பயந்துட்டேன்டா. பயங்கரமான ஆள். குலைக்கிறியா?